அண்ணா, கையை கீழே இருக்குங்கண்ணா.
அவர் லஞ்சம் வாங்கவில்லை, ஊழல் முறை.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயன் மீண்டும் போட்டியிடுகிறார். இதேபோல் பாரதிய ஜனதா கட்சியில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம், அதிமுக சார்பில் அருணாச்சலம், நாம் தமிழர் கட்சி சார்பில் கீதா லட்சுமி உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் பரப்புரை தீவிரமடைந்துள்ளது. ஏற்கனவே திருப்பூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள சுப்பராயன் தொகுதிக்கு என்ன செய்தார் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியும் பல்வேறு இடங்களில் சுவரொட்டியும் ஒட்டப்பட்டு வந்த நிலையில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் திருப்பூர் வெள்ளியங்காடு பகுதியில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் பிரகாஷ் காரத் மற்றும் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சி நிர்வாகிகள் நாடாளுமன்ற உறுப்பினரின் பணிகள் 100 என்ற புத்தகத்தை வெளியிட்டனர். இதில் கடந்த 5 ஆண்டுகளில் திருப்பூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சுப்பராயன் மேற்கொண்ட வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
மீட்டெடுப்பதற்கான தேர்தல். திருப்பூர் மாநகரத்துடைய மேயர் என்கின்ற முறையிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய தோழர் அவர்கள் முத்துக்கண்ணன் அவர்கள் நாடு முழுவதும் நடக்கக்கூடிய அநீதிகளை, மத்திய பாஜக அரசுடைய செயல்பாடுகளை எல்லாம் உங்களிடத்திலே தோலுரித்து காட்டினார். அர்ப்பணித்து
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.